ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து business how to improve your பிஸ்னஸில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு நல்லா பிடிச்ச அப்டேட்ஸ் நிறைய கொண்டு வந்து உங்களுக்காக பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணலான்றதை பற்றி சொல்லித்தரேன். நீங்கள் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்ல பிஸ்னஸ் க்ரோத் ஆகும். அதாவது எப்படின்னா, இப்போ நம்ம வந்து கடன் கொடுக்குறத பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னா, கடன் கொடுக்கக்கூடாது, கடன் கொடுக்கலாமா வேணாமான்றதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு பிஸ்னஸை டிசைட் பண்ணுறோன்னா கடன் இல்லாமல் பண்ணுற பிஸ்னஸாக செலக்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. கடன் கொடுக்காம பண்ணுறது தான் நமக்கு ரொம்ப சேஃப்டியான ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து கடன் கொடுக்குறது கொடுத்துடலாம், வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கடன் கொடுத்தோம்னா நிறைய வந்து ரொட்டேஷன் ஆகும். ஆனால் வந்து பணம் நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியாது. நம்ம 100 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல அது அப்படியே நின்றுட்டே இருந்ததுன்னா அந்த லாபமும் கிடைக்காம போயிடும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் கடன் கொடுக்குறத தவிர்த்துட்டு மற்ற கேஷ் அண்ட் கேரி பிஸ்னஸ் 10 ரூபா லாபம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, கேஷ் கொடுத்து வாங்குற மாதிரி கஸ்டமர்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த ப்ராப்ளத்தை ஷார்ட் அவுட் பண்ணலாம். கடன் கொடுக்கறத பற்றி நான் இப்போ சொல்கிறேன். அது மாதிரி கடன் வாங்கலாமா? ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா கடன் கண்டிப்பாக வாங்கலாம். கடன் வாங்காமல் இன்றைக்கி நிலைமைக்கு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் க்ரோத் ஆகவே முடியாது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இன்றைக்கி பெரிய மூலதனம். இன்றைக்கி முன்னால் ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. பட் ஆனால் இன்றைக்கி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் யாராலையும் ஜெயிக்க முடியாது. அது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். வேலைக்கு போகலாம், வேலைக்கு போய் சம்பாரித்து அதுலேருந்து ஒரு இது பண்ணலாம். ஆனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இன்றைக்கி பிஸ்னஸில் நம்ம வந்து சாதிக்கவே முடியாது. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களால் பெருசாக க்ரோத் ஆக முடியாது. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு கடன் வாங்குறது தப்பே கிடையாது. கடன் வாங்கி கரெக்டான விஷயத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுலேருந்து நம்ம கரெக்டான விஷயத்தை எடுத்து சம்பாதிக்கணும், அவ்வளோதான் விஷயமே தவிர நம்ம வந்து கடன் வாங்கி நம்ம வீட்டு செலவு பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து க்ரோத் ஆகலை, பிஸ்னஸில் டெவலப் ஆகலை, நான் எல்லாம் நிறைய காசு போட்டேன், நீ வந்து ஜாலியாக இருக்கிறதுக்கு, நீ வந்து வீட்டு செலவுக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி போகிறதுக்கு அதுக்கு கடன் வாங்கிட்டு பிஸ்னஸ் டெவலப் ஆகலைன்னு சொன்னோன்னா அது கண்டிப்பாக நடக்காது. பிஸ்னஸ்க்கு நீங்கள் கடன் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக அதை பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக க்ரோத் ஆகும். பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்காக உங்களுடைய ஃபுல் ஃப்ளெட்ஜான ஒர்க் போட்டிங்கன்னா எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் கண்டிப்பாக க்ரோத் ஆகும். அது வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இதை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பிஸ்னஸில் பெருசாக க்ரோத் ஆவீங்க. இதை வந்து இந்த அப்டேட் இன்றைக்கி இந்த அப்டேட்டோடு முடிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்காக கொண்டு வரேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா யூஸ் பண்ணிங்க. உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சந்தேகம் ஏதாவது இருந்தால் என்னுடைய நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸில் டெவலப் ஆகலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த பிஸ்னஸை வந்து என்னால் வந்து க்ரோத் பண்ணி பெருசாக கொண்டு போக முடியல, அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு எப்போ வேணால் கால் பண்ணி பேசலாம். அதுக்கு உண்டான அப்டேட்ஸ் கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். Thank you my dear friends. அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் கொண்டு வரேன். பாய்.